அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். எல்லாத்துக்கும் இது பயன்படக்கூடிய பதிவு. கண்டிப்பாக பார்த்து நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க. அதாவது வந்து ஒவ்வொரு லக்கணங்களுக்கும் ஒவ்வொரு லக்கணங்களுக்கும் எந்த லக்கணம் வந்து எந்த லக்கணத்திடம் நாம் ஜாக்கிரதையாக இருக்கணும், ஒவ்வொரு லக்கணத்திற்கும் எந்த லக்கணத்திடம் நாம் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிடுங்க. தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்னோன்னா அது சார்ந்த லக்கணங்கள் லக்கண நபர்கள் உங்களிடம் வரும்போதும் உங்களுக்கு அது எந்த எந்த கட்டமாக வருகிறதோ, உங்களுடைய லக்கணத்திற்கு எந்த கட்டமாக வருகிறதோ அந்த கட்டத்தில் வந்து நீங்கள் அதிக அக்கறை வந்து காட்டினீர்கள் என்று சொன்னால் நீங்கள் இன்புட்டு நிறையா கொடுத்தாலும் உங்களுக்கு அவுட்புட்டு கிடைக்க போகிறது கிடையாது. அப்படிங்கிற விதிகளைத்தான் பனிரெண்டு லக்கணங்களுக்கும் நாம் அதிக ஆசைப்படக்கூடாத லக்கணங்கள் எது என்பதை விளக்கமாக சொல்கிறேன், தெரிஞ்சுக்கிடுங்க, பயனுள்ளதாக இருக்கும். அப்போ யார் ஒருவர் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இதிலிருந்து ஆரம்பிப்போம், ரெண்டாவது கட்டத்திலிருந்து ஆரம்பிப்போம். ரெண்டாவது கட்டத்திலிருந்து ஆரம்பிப்போம் அப்படின்பா ரிஷப லக்கணமாக பிறந்திருக்கிறார். இது ஒன்லி லக்கணம் மட்டும்தான். ரிஷப லக்கணமாக யார் பிறந்தாலும் அவருக்கு பனிரெண்டாம் பாவம் என்று சொல்லக்கூடிய ஒன்று அயன சயன போகஸ்தானம். பன்னெண்டாம் இடம் என்பது அயன சயன போகஸ்தானம். நிம்மதியான தூக்கம் அவர் வாழ்க்கையில் மறுக்கப்பட்டது. ரிஷபலக்கணத்தில் போய் பிறந்தவருக்கு பனிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய மேசம் எக்காலத்திலும் ஒத்து வராது. எக்காலத்திலும் ஒத்து வராது. அப்போ எக்காலத்திலும் ஒத்து வராது அப்படின்னு சொல்லி வரும்போது அவருக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி வரும்போது அயனசயன போகஸ்தானத்தில் வந்து பிரச்சனை வந்துடும். அப்போ இவர் வந்து என்ன சொன்னார்னா பன்னெண்டாம் பாவம் சார்ந்த விஷயத்தில் வந்து நிறைய எதிர்பார்ப்புகள் வைத்து கொள்ளக்கூடாது. பன்னெண்டாம் பாவம் சார்ந்த விஷயத்தில் வந்து வைத்துக்கொள்ளக்கூடாது. அந்த கட்டத்திலிருந்து நீங்கள் வந்து நமக்கு இவ்வளவு விளைச்சல் கிடைக்கும், இவ்வளவு விளைச்சல் அறுவடை பண்ணிடலாம் அப்படிங்கிறத எதிர்பார்க்கக்கூடாது. ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்தவங்க வெளிநாட்டு வாழ்க்கை சிறப்பாக இருக்காது. பன்னெண்டாம் இடம் என்பது வெளிநாடு, பன்னெண்டாம் இடம் என்பது மருத்துவம். நீங்கள் எந்த மருத்துவத்தை நம்பி இருக்கிறீர்களோ அந்த மருத்துவம் உங்களை கைவிட்டு விடும். ஒரு மருத்துவம், ஒரு ட்ரீட்மெண்ட் என்று சொல்லக்கூடிய ஒன்றெல்லாம் ஒரு மனிதனுக்கு வந்து நோய் சார்ந்த விஷயத்தில் ஒரு ட்ரீட்மெண்ட் வந்து வந்து இருக்கும். அப்போ பன்னிரெண்டாம் இடம் என்பது வந்து மருத்துவம், பன்னெண்டாம் இடம் என்பது வெளிநாடு. இவர்கள் மருத்துவம் சார்ந்த ஒரு ஒரு விஷயத்தில் வந்து ரொம்ப அக்கறை செலுத்தி மருத்துவம் சார், இவருக்கு ஒரு நோய் இருக்குன்னா இந்த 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 டிபார்ட்மெண்ட்டு தான் நமக்கு வந்து கை கொடுக்கும் அப்படின்னு நினச்சி நூறு பெர்சன்ட் வந்து அதில் வந்து ரொம்ப நம்பிக்கை வச்சுருப்பார். அது கடைசியில் இவருக்கு வந்து என்ன சொன்னாங்கன்னா அந்த மருத்துவம் கைவிட்டு விடும். சாதாரண வந்து என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு ஒரு சின்ன விஷயத்தில் வந்து ஒரு வந்து வேறு ரூபத்தில் அது இருக்கும், அதில் ஜெயிப்பார். ஆனால் இவ்வளோ நம்பிக்கையாக இருந்த இது வந்து நம்மளை தோக்கடிச்சிச்சுங்கிற வருத்தம் இவருக்கு இருக்கும். கண்டிப்பாக ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் தாய் மண்ணில் இருந்தால்தான் அவர்கள் நல்ல சைனிங் பண்ண முடியும், மற்றபடி சைனிங் பண்ண முடியாது. அப்போ ஏன் சார் பன்னிரெண்டாம் பாவம் சார்ந்த எனக்கு வந்து என்ன சொல்லலான்னா வந்து அந்த செவ்வாய் வீடு எனக்கு வந்து பிரயோஜனம் இல்லைன்னு சொல்கிறீங்களே, அப்போ அதுக்குண்டான ஆகுதியை நான் எப்படி அனுப்புது? அந்த க அந்த கட்டத்திற்கு இருக்கிற இருக்கின்ற ஒரு எம்டியை தான் நான் வந்து அது வந்து எனக்கு வந்து பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிங்க. அந்த அந்த ரூம் வந்து எனக்கு என்ன சொல்கிறேன்னா அந்த ரூமில் போய் நான் படுக்க முடியாது, அதுக்கடுத்து அங்கே எந்த வித அது ஆகுதியும் உங்களுக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டீங்களே, எனக்கு அது சார்ந்த விஷயங்கள் எப்படி சார் கிடைக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பீங்க இல்லையா? அப்போ செவ்வாய் எந்த கட்டத்தில் இருக்கிறதோ அந்த கட்டமாக மூலமாக அதுக்குண்டான வந்து என்ன சொல்கிறேன்னா, ஐயா எனக்கு மேச வீடு வந்து எந்த வித யோகத்தையும் கொடுக்க மாட்டேன்ருச்சு, என்னுடைய லக்கணத்துக்கு அது பன்னெண்டாம் இடமாக இருக்கிறதுனால. ஆனால் அந்த செவ்வாய் எந்த இடத்தில் இருக்கிறானோ அந்த இடத்திலிருந்து ஒரு நல்ல இதை மறக்கக்கூடிய அளவுக்கு ஒரு யோகத்துக்கு, அதாவது வந்து ஒரு கிரகம் வந்து கொடுப்பதற்கு வந்து அந்த கட்டம் வந்து தவறுகிறது, அது நம்முடைய கர்மா. ஆனால் ஒரு மனிதன் வந்து என்ன சொல்றான்னா வந்து அந்த கர்மாவுக்குண்டான கிரகம் வந்து என்ன சொன்னான்னா சும்மா இருக்குமா அப்படின்னா இருக்காது. அப்போ ரிஷப லக்கணத்திற்கு செவ்வாய் எந்த இடத்தில் இருக்கிறாரோ அந்த கட்டத்தால் ஒரு பெரிய மேன்மை உங்களுக்கு கிடைக்கும். இது என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன்.
அதனால் நீங்கள் பயப்பட வேண்டாம். அப்போ பன்னெண்டாம் பாவம் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து இருபத்தஞ்சி பெர்சன்ட் தான். எழுபத்தஞ்சி பெர்சன்ட்டு செவ்வாய் எந்த இடத்துல இருக்காரோ அந்த இடத்துல இருந்து என்ன சொன்னான்னா இதை மறப்பதற்கு அது வந்து ஒரு மருந்து. ஓகேவா? அவ்வளோதான். அதற்கடுத்து மிதுனம். மிதுனம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து உங்களுடைய லக்கணமாக இருந்தால் மூத்தோர் மூத்தோர் உங்களுக்கு மூத்தோர்களிடமிருந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பையும் வைத்து கொள்ளக்கூடாது. நண்பர்களிடம் கண்டிப்பாக எதிர்பார்ப்பு கூடாது. நண்பர்களிடம் எந்த எதிர்பார்ப்பும் கூடாது. அண்ணன் அக்கா எதிர்பார்ப்பு கூடாது. லாபஸ்தானத்தில் வந்து ஒரு பெரிய வெற்றி கிடைச்சிரும், இன்றைக்கி போகிறோம் வெற்றி கிடைச்சிரும் வெற்றி கிடைச்சிரும் வெற்றி கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லி நடக்கவே நடக்காது. யார் மிதுனத்தில் போய் பிறந்தார்களும் பிறந்தாலும் அவர்களுக்கு அன்றாட வெற்றி என்று சொல்லக்கூடிய பதினோரு எல்லாருக்கும் வந்து பதினோராம் பாவம் வந்து வெற்றியை கொடுக்கணும், லாபஸ்தானம் அப்படின்னு நீங்கள் வந்து கனவுல கூட நினைக்காதீங்க. ஆனால் அந்த வெற்றியை வந்து ஈட்டி தரக்கூடியது இந்த பன்னெண்டு கட்டத்தில் ஏதாவது ஒரு கட்டத்தில், அது மேசத்திலே அந்த செவ்வாய் இருந்தால் நகி, மேசத்தில் ஒரு கிரகம் உட்கார்ந்திருந்தாலும் நகி கிடைக்காது. அப்போ பதினோராம் இடத்திற்குண்ட அந்த செவ்வாய் மிதுன லக்கணத்திற்கு எங்கே உட்காந்துருக்கிறாரோ அதில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து அதற்கு ஈக்குவலான ஒரு இன்புட்டு உங்களுக்கு கிடைக்கும். பயன்படுத்தி கொள்ளுங்கள், கண்டிப்பாக வெற்றி பெறலாம். அதற்கடுத்து கடகம். கடகம் என்று சொல்லக்கூடிய ஒரு பாவம் வந்து என்ன சொல்கிறான்னா லக்கணம். அந்த லக்கண பாவம் என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு பத்தாம் பாவம் எதுன்னா தொழில். தொழிலில் பேராசை இருக்கக்கூடாது. ஏதாவது தொழில் ஓடுது இல்லைன்னா என்ன சொல்கிறான்னா வந்து கடக லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் கண்டிப்பாக என்ன சொல்கிறான்னா வந்து பத்தாம் பாவம் என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தில் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காது. நீங்கள் கல்யாணம் கட்டிட்டு போகிற இடத்துல மாமியார் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு பெரிய நட்பு உறவு எதுவுமே இருக்காது. அதை இருக்காது. அப்போ இருக்காது அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன செய்ய எதிர்பா அந்த இடத்துல எதிர்பார்ப்பு கூடாது. நான் பத்தாம் பாவத்தில் பெரிய தொழில் வச்சுருக்கேன், எனக்கு வந்து அது வந்துடும் இது வந்துடும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த இடம் வந்து உங்களுக்கு வந்து என்ன சொன்னால் பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டான். அப்போ பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லி வரும்போது அந்த பத்துக்குண்டான செவ்வாய் இருப்பார் பார்த்தீங்களா, அவர் வேறு எந்த இடத்தில் இருக்கிறாரோ அந்த இடத்தின் மூலமாக உங்களுக்கு ஒரு நன்மை உண்டு. ஒரு இடத்தில் மறுக்கப்பட்டு விட்டது, ஆனால் அந்த மறுக்கப்பட்ட இடம் இடத்திற்குண்டான கிரகம் எந்த இடத்தில் இருக்கிறதோ அந்த இடத்தில் வந்து உங்களுக்கு வந்து என்ன சொன்னோன்னா ஒரு கண்டிப்பாக வெற்றி உண்டு. அதை நீங்கள் பயன்படுத்தியிருக்க.
அதற்கடுத்து சிம்மம். சிம்மம் என்று சொல்லக்கூடிய அந்த லக்கணம் காலபுருஷனுக்கு அஞ்சாம் லக்கணம். இவர்கள் ஒன்பதாம் பாவம் என்று சொல்லக்கூடிய மேசம், தகப்பனை நம்பாது. இது லக்கணத்துக்கு மட்டும்தான், ராசி கிடையாது. ஆக தகப்பனை நம்பக்கூடாது. அப்போ தகப்பனை நம்பக்கூடாது அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா, தந்தை சார்ந்த உறவு, தந்தை சார்ந்த விஷயம், தந்தை சார்ந்த அனைத்து விஷயங்களிலும் நீங்கள் வந்து என்ன சொன்னா, என் அப்பா நமக்கு இருக்கிறார், ஓகே, அவ்வளோதான். அப்போ ஒன்பதாம் பாவம் சார்ந்த விஷயத்தில் வந்து மே சிம்ம லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் ஆன்மீகம் ஒன்பதாம் இடம். அங்கே பெருசாக வந்து என்ன சொன்னால் எதிர்பார்க்காதீங்க. குலதெய்வங்களுக்கு போ போகிறீங்களா? கோவில் என்பது ஒன்பதாம் இடம். அப்போ கோவிலுக்கு டெய்லி நம்ம போவோம். ஒன்பதாம் இடம் என்பது கோயில் இல்லையா? டெய்லி கோயிலுக்கு போய் வந்து அங்கே மனச்சஞ்சலத்தோடு வருவீங்க. மற்றவனுக்கு எல்லாம் கொடுப்பான், நமக்கு கொடுக்க மாட்டான். நமக்கு ஒரு மனச்சஞ்சலம் வரும். அதனால் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மனதளவில் ஒன்பதாம் பாவம் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப ஆசைப்படாதீங்க. ஆனால் ஒம்போதுக்குண்டான செவ்வாய் எந்த இடத்தில் இருக்கிறாரோ அவர் உங்களுக்கு அள்ளி கொடுப்பார், அதை பெற்றுக்கொள்ளுங்கள். அதுக்கடுத்து என்ன சொல்லலாம்னா வந்து சிம்மத்துக்கு அடுத்து கன்னி. கன்னி அப்படின்னு சொல்லி வரும்போது கன்னிக்கு மேசம் எட்டாம் இடம். அப்போ எட்டாம் இடம் என்று என்ன சொல்கிறான்னா வந்து பென்ஷன் சார்ந்த விஷயம், ஆயுள் இன்சூரன்ஸ் சார்ந்த விஷயம், ரிட்டையர்மெண்ட் பணம் சார்ந்த விஷயம், இதில் நீங்கள் வந்து என்ன சொன்னால் பெரிய எதிர்பார்ப்பு கூடாது. எட்டாம் இடம் சார்ந்த விஷயம், எட்டாம் இடம் சார்ந்த விஷயம் என்ன சொல்கிறான்னா வந்து எட்டாம் இடம் என்பது என்ன சொல்கிறான்னா வந்து பிணி, பீடை, நோய், அதாவது மன குழப்பங்களை வந்து மனச்சஞ்சலங்களை கொடுக்கக்கூடிய இந்த எட்டாம் இட எட்டாம் இடம் என்ன சொல்கிறான்னா வந்து ஆயில் இன்சூரன்ஸு, நம்ம ஒரு இன்சூரன்ஸ் போட்டிருப்போம், நமக்கு மட்டும்தான் அதில் பிரச்சனை வரும். பென்ஷன் நமக்கு வரணும், அதில் மட்டும்தான் நமக்கு பிரச்சனை வரும். ரிட்டையர்மெண்ட்டு சார்ந்த விஷயம் அதில் மட்டும்தான் நமக்கு பிரச்சனை வரும். எட்டாம் இடம் சார்ந்த விஷயத்தில் கன்னிலக்கணக்காரர்கள் கண்டிப்பாக பெரிதான வந்து என்ன சொன்னால் எதிர்பார்ப்பு கூடாது. எட்டாம் இடம் சார்ந்த வந்து என்ன சொன்னால் வகையில் நன்மைகளை எதிர்பார்க்கக்கூடாது. அப்போ வந்து என்ன சொன்னோன்னா கன்னிலக்கணக்காரர்களுக்கு எந்த இடத்தில் செவ்வாய் இருக்கிறதோ அந்த இடத்தின் மூலமாக எட்டாம் இடத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வசதிகளை செவ்வாய் இருக்கின்ற இடம் வந்து எட்டாம் இடத்துல மட்டும் இருக்கக்கூடாது, மற்ற இடத்துல இருந்தால் கண்டிப்பாக அது ஒரு உங்களுக்கு நன்மையை செய்யும் அப்படிங்கிறது தீர்மானமான உண்மை.
தீர்மானமான உண்மை. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கன்னிக்கு அடுத்து துலாம். துலாம் என்று சொன்னால் ஏழாம் இடமாக எது வருகிறது? கலத்திரஸ்தானமாகிய மனைவி வருகிறது. வாழ்க்கையில் துலா லக்கணத்தில் யார் பிறந்தாலும் மனைவியிடம் ஓவரான எதிர்பார்ப்பு இருக்கக்கூடாது. மனைவி ஓகே, ரொம்ப ஓவரான எதிர்பார்ப்பு நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா அங்கே வந்து உங்களுக்கு வந்து அது சார்ந்த விஷயத்தில் கிடக்காது கிடைக்காது. ஏழாம் இடம் என்பது என்னது? மனைவியோடைய பாசம். மனைவி இப்படி இருக்கணும், இப்படி அழகாக இருக்கணும், இப்படித்தான் வரணும், மூக்கு இப்படி இருக்கணும், மொழி இப்படி இருக்கணும், அது இப்படி இருக்கணும், இது இப்படி இருக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்காது. உண்மையாகவே கிடைக்காது. அப்போ கிடைச்சதை வச்சு வந்து வாழ்ந்துக்கிடணும். என்னைக்கு தாலி கட்டினீங்களோ அன்னையிலிருந்து என்ன சொல்கிறான்னா அந்த ஏழாம் பாவத்திற்குண்டான அந்த செவ்வாய் வெயிட்டாகவே இருக்கும். அந்த கட்டம் வந்து வெயிட்டாக தான் இருக்கும். தன்னை வந்து ஒரு மாசாக தான் காமிச்சுக்கணும். ஆனால் கண்டிப்பாக நம்ம வந்து என்ன சொன்னான்னா வந்து உறவு என்று சொல்லக்கூடியதில் மனைவி வேணும், குழந்தைகளுக்கு அம்மா வேணும், அந்த மாதிரி இது இருக்கட்டும். நம்ம இதில் எதிர் எதிர்பார்ப்பு எதிர்பார்ப்பு எதிர்க்கூடாது அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிடுங்க. ஆனால் அந்த ஏழுக்குடைய செவ்வாய் எந்த இடத்துல இருக்கிறாரோ அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு இனிமை உண்டு, இனிமை உண்டு. ஒரு இடத்துல மறுக்கப்பட்டு விட்டது என்று சொன்னால் இன்னொரு இடத்துல வந்து என்ன சொன்னால் உங்களுக்கு ஒரு இனிமை உண்டு. இது ஜோதிடத்தில் என்ன சொல்கிறேன்னா, நான் ஆராய்ச்சிக்கு அப்புறம் வந்து என்ன சொன்னேன், அம்மா ஒரு இடத்துல வந்து என்ன சொன்னேன்னா நம்ம கடவுள் வந்து என்ன சொன்னான்னா ஒன்று மறுக்கப்பட்டது, மறுக்க நமக்கு அந்த இடத்துல வந்து நமக்கு அது பெருசாக எதிர்பார்க்காதீங்க, அது வந்து உங்களுக்கு கிடைக்காது. நீங்கள் கா பேசாமல் அதில் வந்து அதில் வந்து கவனத்தை கா அந்த இடத்துக்கு வந்து எனக்கு உரிமை இருக்கிறது, உரிமை இருக்கிறது, உரிமை இருக்கிறது என்பதை நீங்கள் வந்து என்ன சொன்ன பிரஸ்தாபிக்க வேண்டாம். உரிமை என்பது வேறு. உங்களுக்கு அது வந்து இயற்கையாகவே கடவுள் வந்து என்ன சொன்னால் உங்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா அதுக்கு அமைப்பு கொடுக்க மாட்டார் அப்படின்னு தெரிஞ்ச பிறகு அது ஆசாக்காங்க. ஆனால் அந்த செவ்வாய் என்று சொல்லக்கூடிய கிரகம் எந்த இடத்தில் இருக்கிறதோ அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு பெரிய நன்மை உண்டு. இது நாள் வரைக்கும் நீங்கள் தெரிஞ்சிருக்க மாட்டீங்க, கண்டிப்பாக உண்டு. உங்களுக்கு பெரிய வெற்றியை கிடைக்கும். அதாவது வந்து எது மறுக்கப்பட்டதோ அந்த மறுக்கப்பட்ட கிரகம் அதே இடத்துல இருக்கக்கூடாது. அந்த கிரகம் கண்டிப்பாக ஒரு தொண்ணூறு பர்சன்ட் என்ன சொன்னான்னா சில பேருக்கு வந்து என்ன சொன்னான்னா இருக்கும், அதுலேயும் ஊழ்வினை வந்து உள்ளே போய் மாட்டிக்கிடும். சில பேருக்கு இருக்காது இருக்காது. அப்போ இல்லை என்று சொல்லி வரும்போது அந்த இடத்திற்குண்டான கிரகம் எங்கே இருக்கிறதோ அதன் மூலமாக ஒரு பெரிய வெற்றி உண்டு, தெரிஞ்சுக்கிடுங்க. அதற்கடுத்து துலாம் களத்திரத்தை நம்பாதே.
அதுக்கடுத்து விருச்சிகம். விருச்சிகம் என்பது எப்பயுமே ஆறாம் பாவம். ஆறாம் பாவம் மேசமாக வந்துடும். கூலிக்கு மட்டும் மாரடி. கூலிக்கு மட்டும் வேலைக்கு போகிறோம், வேலையை பார்க்க காலைல ஒம்பது மணிக்கு வரணுமா, வந்தாச்சு. அஞ்சு மணிக்கு பைய தூக்கிட்டு போய்கிட்டே இருக்கு. நான் இந்த இடத்திற்கு போய் வந்து நான் தான் தூக்கி நிறுத்துவேன், என்னால் தான் இந்த ஆஃபீஸ் ஓடுது, என்னால் தான் இந்த இடத்துல வந்து என்ன சொல்கிறாங்க எல்லாமே நல்லா நடக்குதுன்னா உங்களை யாரும் அங்கே மதிக்கவே மாட்டாங்க. அதனால் என்ன சொல்லுவாங்கன்னா வந்து உத்தியோகத்தில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா அதிகமான கா என்னது செலுத்தக்கூடாது, என்ன செலுத்தக்கூடாது என்று சொன்னால் உத்தியோகத்தில் வந்து அதிகமாக இம்ப்ரெஷன். ஆறாம் இடம் என்பது வேலை. வேலை நீங்கள் வந்து இன்னொரு இடத்து இன்னொருத்தருக்கு போய் பார்க்கக்கூடிய வேலை. இந்த வேலையில் போய் நீங்கள் அதிகமான கான்சன்ட்ரேஷன் செலுத்தி அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து உங்களுக்கு ஒரு மரியாதை இல்லாத ஒரு தன்மையை அவங்க உருவாக்கிடுவாங்க. அப்போ உங்களுக்கு மனசு சங்கடப்படும். அப்போ கிராமத்து பாணியில் சொன்ன மாதிரி கூலிக்கு மாரடி, கூலிக்கு மாரடி, வேலை பார்க்கணும், சம்பளம் வாங்க, அவ்வளோதான், மற்றபடி எனக்கு என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்துட்டு அதே செவ்வாய் எங்கே இருக்கிறாரோ அந்த செவ்வாய் உங்களுக்கு கண்டிப்பாக நான் அங்கேருந்து எனக்கு கொடுக்க முடியல, பன்னெண்டு கட்டத்தில் நான் இந்த இடத்துல இருக்கேன், என்கிட்ட வந்து என்ன சொன்னேன்னா கண்டிப்பாக ஒரு ஆகுதி உண்டு என்று கண்டிப்பாக கொடுப்பார். அந்த இடத்த கொஞ்சம் வந்து என்ன சொல்கிறான்னா நீங்கள் வந்து தூசி தட்டி நல்லா நீட் பண்ணி வச்சுக்கிடுங்க. கண்டிப்பாக செவ்வாய் இருக்கின்ற இடம் ஒரு வெற்றியை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். அதற்கு அடுத்து வந்து என்ன சொன்னான்னா விருச்சிகத்துக்கு அடுத்து தனுசு. தனுசுக்கு வந்து செவ்வாய் வந்து மேசம் வந்து அஞ்சாம் பாவம். தலை குழந்தையால் எந்த லாபமும் இருக்காது. தலை குழந்தை பூர்வீகத்தில் மிகுந்த எதிர்பார்ப்பு கூடாது. முதல் குழந்தைகள்கிட்ட வந்து அதிகமான எதிர்பார்ப்பு கூடாது. முதல் குழந்தை வேதனையை தரும். முதல் குழந்தை வேதனையை தரும். இதை தெரிஞ்சுக்கிட்டோம்னா என்ன சொல்கிறான்னா வந்து நமக்கு அது வேதனையை தரும். ஏன்னா நமக்கு வந்து நம்மளுடைய இலக்கணத்துக்கு அஞ்சாம் பாவம், அதை யார்கிட்ட விட்டுறணும்? அதோடைய அதை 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 வந்து நம்ம வந்து ரொம்ப ஆற தழுவி அதை செஞ்சு இதை செஞ்சு எல்லாம் செஞ்சாலும் கடைசியில் நமக்கு வேதனைன்னு தெரிஞ்ச பிறகு தாயிட்ட விட்டுறணும். தாய் வந்து தனுசு லக்கணமாக இருந்தால் தாப்பாட்ட பொறுப்பு ஒப்படைக்கணும். ஒப்படைக்கும்போது அது நமக்கு வரும். ரெண்டாவது, தனுசு லக்கணத்திற்கு செவ்வாய் எந்த இடத்துல இருந்தாலும் அதனால் ஒரு வேதனை அடைஞ்சிருக்கும். எப்பயுமே இன்னொரு இடத்துல இருந்து அந்த தனுசுல செவ்வாய் இருக்கக்கூடாது. செவ்வாய் இல்லாமல், அதாவது தனுசு லக்கணத்திற்கு செவ்வாய் வந்து மேசத்தில் இருக்கக்கூடாது. மேசத்தில் இல்லாமல் வேறு கட்டங்களில் இருந்தார் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றியை கண்டிப்பாக கொடுப்பார். அதை நீங்கள் வாங்கிக்கணும். இதில் இல்லாத சுகத்தை அதில் கிடைக்கும். அதற்கடுத்து என்ன சொல்லலாம்னா மகரம்.
மகரம் என்பது மகரத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா மேசம் நாலாவது வீடு, அம்மா, வீடு, மனை, வாகனம், சொத்தை தனது பெயரில் வாங்க கூடாது, வாங்கக்கூடாது. அவ வாங்கினோம்னா என்ன சொல்கிறான்னா அதில் வந்து என்ன சொல்கிறேன்னா பெரிதான ஒரு சஞ்சலம் தான் இருக்க போகுது. அப்போ மகர லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் நாலாம் இடமாகிய தாய் விஷயத்திலும் பெரிய எதிர்பார்ப்பு கூடாது. வீடு, மனை, வண்டி, வாகனம் இதில் எல்லாம் அவன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எந்தவித எதிர்பார்ப்பு வந்து என்ன சொன்னான்னா கூடாது. நாலாம் பாவம் சார்ந்த விஷயத்தில் வந்து என்ன சொன்னோன்னா சுகஸ்தானம் சார்ந்த விஷயத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ரொம்ப நீங்கள் கவனமாக தான் இருக்கணும். ஏன்னா வந்து அது வந்து நமக்கு ஒரு பிரச்சனைக்குரிய இடமாக போயிடுச்சு. அதில் வந்து பெரிய வந்து வலுவை எதிர்பார்க்க முடியாது. அப்போ தாய் சார்ந்த விஷயத்திலும் தாய் உறவுகளிடமும் வாகனத்திலும் பூமியிலும் பெரிய யோகத்தை எதிர்பார்க்க முடியாது. அப்போ இடம் பொருள் வாங்கினீங்கன்னா என்ன சொல்கிறான்னா உங்களுடைய குடும்பத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அது அம்மா பேருக்கு வாங்கிறாதீங்க. ஆணாக இருந்தால் மனைவி பேருக்கு வாங்குங்க. பெண்ணாக இருந்து அந்த பெண் வந்து மகர லக்கணமாக இருந்தால் அந்த அம்மா பேருக்கு வந்து இடம், பூமி, வண்டி, வாகனம் வாங்காதீங்க. கணவர் பேருக்கே வாங்கிக்கிடுங்க. இப்படி சிக்கலாக வந்து வாங்கி போட்டுட்டு என்ன சொன்னால் நாளைக்கு அது ஒரு பெரிய பிரச்சனைக்குரியதாக இருக்கும். அப்போ மகர வீட்டுக்கு வந்து என்ன மகர வீட்டுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மகரம், கும்பம், மீனம், மேசம் இந்த நாலாம் இடம் கண்டிப்பாக அது வந்து அதில் வந்து ஒரு பெரிய வெயிட்டேஜ் எதிர்பார்க்க முடியாது. அப்போ அந்த நாலாம் இடத்திற்கு உண்டான செவ்வாய் மேசத்தை தவிர எந்த இடத்துல போய் உட்கார்ந்துருக்காரோ அந்த இடத்துல வந்து ஒரு பெரிய உங்களுக்கு வந்து விருத்தி உண்டு உண்டு. இவன் கொடுக்காத அவன் எப்படியாச்சும் கொடுப்பான், நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதற்கு அடுத்து என்ன சொன்னான்னா வந்து கும்பம். கும்பம் அப்படிங்கிறது தனக்கு இளைய சகோதரர், அதுக்கடுத்து மாமனார். மூணாம் இடம் என்பது மாமனார். மாமனாரை நம்பி எந்த வேலையும் அவர்கள் அவர் கையில் ஒப்படைக்கக்கூடாது. கும்பலக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு எப்பயுமே தனக்கு பின்னாடி பிறக்கின்ற சகோதரர் சகோதரிகள் பாதிப்பை கொடுப்பார்கள். அதற்கடுத்து மூணாம் வீடு வந்து மாமனார் வீடு. மாமனாரை நம்பி மாமான்னு கூப்பிடுற யாராக இருந்தாலும் அவர்களை நம்பாதே.
பக்கத்து வீட்டுக்காரனிடம் ரொம்ப கவனமாக இருக்கணும். பக்கத்து வீட்டுக்காரன் வந்து பேசியே கழுத்தறுத்துருவான். அதுக்கடுத்து நட்பு நட்பு ந நட்பு சார்ந்த விஷயத்தில் அதிக எதிர்பார்ப்பு கூடாது. நட்பு சார்ந்த விஷயத்தில் அதிக எதிர்பார்ப்பு கண்டிப்பாக கூடாது. அப்படி நட்பு சார்ந்த விஷயத்தில் அதிக எதிர்பார்ப்பு வைத்தீர்கள் என்று சொன்னால் அவர்கள் கண்டிப்பாக நம்மை ஏமாற்றி விடுவார்கள். ஆனால் இந்த மூணாம் இடத்திற்குண்டான செவ்வாய் எந்த இடத்தில் உட்கார்ந்திருக்கிறாரோ அதில் உங்களுக்கு ஒரு பெருமை இருக்கும். ஆனால் மேசத்தில் மட்டும் அவர் உட்காரக்கூடாது. மற்ற இடத்துல உட்கார்ந்து அவர் உங்களுக்கு வந்து என்ன சொல்ல ஒரு பெருமையை கொடுப்பார், உறுதியாக கொடுப்பார். ஏன்னா மறுக்கப்பட்டதற்கு ஜோதிடத்தில் வந்து டபுள் பங்கான யோகங்களை கொடுப்பாங்க. அதை நம்ம கண்டு வந்து அந்த இடத்த வந்து ட டச் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா கண்டிப்பாக வந்துடும். ஆனால் இந்த இடத்துல எதிர்பார்க்க முடியாது. அப்போ அதுக்கடுத்து மீனம். எப்பயுமே மீனம் தன குடும்பம். உன்னுடைய தனத்தை நீ சம்பாதிக்கின்ற தனத்தை, அன்றாட வருமானத்தை உன்னுடைய சோத்துக்கு போக வேறு யார் பேர்லையாச்சும் பேங்கில் போட்டு பேங்கில் போட்டு வச்சு வேறு யார் பேர்லையாச்சும் பேங்கில் போட்டு வச்சு நம்பகமானவர்கள் பேரில் போட்டு வச்சுட்டு என்ன சொல்கிறான்னா காடை நம்ம கையில் வச்சுக்கிறோம். உங்களுடைய ரெண்டாம் பாவம் சார்ந்த பிரச்சனை, ரெண்டாம் பாவம் சார்ந்த பிரச்சனை உங்களுக்கு பிரச்சனைக்குரியது. தன்னை உழைக்கின்ற உழைப்பை நாம் என்ன செய்யணும்னா அந்த உழைப்பை வந்து நம்ம வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக நம்ம கையில் வச்சு செலவழித்தால் கண்டிப்பாக வந்து என்ன சொன்னான்னா வந்து அது போயிடும். அப்போ இன்றைக்கி ஒரு மாதம் ஐம்பதாயிரரூவா சம்பளம் வாங்குகிறோம் அப்படின்னா இந்த ஐம்பதாயிரத்தில் வந்து நம்மளுடைய குடும்ப தேவைகளுக்கு உண்டான அந்த பட்ஜெட்டை வந்து என்ன சொன்னான்னா வந்து கரெக்ட் பண்ணிவிட்டு பேலன்ஸ் எவ்வளவு மிஞ்சுதோ அதை வந்து என்ன சொன்னான்னா குடும்ப அங்கத்தினர்கள் மேல் பேரில் வந்து ஒரு ஒரு அக்கௌண்ட் வச்சு அந்த அக்கௌண்ட்டில் போட சொல்லிவிட்டு அது அப்படி இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா வந்து உங்களுக்கு நன்மை. அதே மீனலக்கணத்தில் போய் பிறந்த அந்த மீனலக்கணத்திற்குண்டான ரெண்டாம் இடத்துக்கு உண்டான செவ்வாய் எந்த இடத்துல இருக்கிறாரோ அந்த இடத்தில் வந்து ஒரு வெற்றி வெற்றி வாகை உண்டு, கண்டிப்பாக உண்டு. அந்த கட்டம்தான் செயலுக்கு வராது, செயலுக்கு வராது. அது ரெண்டாம் பாவமாக இருக்காது, செயலுக்கு வராது. ஆனால் அந்த கிரகம் வந்து என்ன சொன்னான்னா செவ்வாய் அந்த இடத்துல இருந்தால் தான் உங்களுக்கு வேலை செய்யாது. மற்ற இடங்களில் இருந்தால் தன்னுடைய கட்டத்திற்குண்டான ஆதிபத்தியத்தை வேறு மாதிரி ரூபத்தில் வந்து கண்டிப்பாக தருவதற்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக வந்து உண்டு. அதனால் மீனத்திற்கு ரெண்டாம் பாவமாக வரும். ரெண்டாம் பாவம் சார்ந்த விஷயத்தில் வந்து கவனம் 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 கவனம். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா அப்போ கடைசியில் வந்து என்ன சொல்ற நம்ம சொல்ல வேண்டிய விஷயம் வந்து என்ன சொல்கிறான்னா மேசம்.
இந்த மேசம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாவம் வந்து என்ன சொல்கிறான்னா தனக்கு பயன்படாது, தனக்கு பயன்படாது, ஊருக்கு பயன்படக்கூடியவர்கள் தான். மேச லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் ஊருக்குத்தான், தனக்கு பயன்படாது. உனக்கு நீ யூஸ் இல்லை, பிறருக்கு யூஸா யூஸ் ஆகும், பிறருக்காக உழை. உனக்காக வந்து என்ன சொன்னால் நீ என்ன ஒரு கிரீடமும் சூட்ட முடியாது, நீ நல்லா இருக்கு. உன்னை வந்து உன்னுடைய மேச லக்கணம் என்ன செய்யும்? கர்வம், வெயிட்டேஜ், தன்னை மதித்தால் தான் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். நாலு நாள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த வைராக்கியம் இருக்கும். அஞ்சாவது நாள் அப்படியே பலூன் அப்படியே இறங்கின மாதிரி வெக்ஸ் ஆயிரும். அப்போ தன்னிடம் இருக்கின்ற ஒரு தலையால் தன்னிடம் இருக்கின்ற ஒரு தலையால் ஒரு பிரயோஜனம் இல்லை. அந்த தலை இன்னொருக்கு இன்னொருத்தருக்கு பிரயோஜனப்படுது. எங்கள் வீட்டில் வந்து என்ன சொன்னான்னா ஒரு கார் இருக்குது. அந்த கார் வந்து எனக்கு யூஸ் ஆகலை. ஆனால் இன்னொரு நண்பர் வந்து கேட்குறாரு, சார் நான் கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கிறேன், சரியா, உங்களுக்கு மாதம் என்ன சொல்கிறேன்னா வந்து ஒரு வாடகை கொடுத்துட்றேன், இல்லை ஏதோ ஒரு கொடுத்துட்றேன் அப்படின்னா சரி ஓகே அப்படின்றணும். இல்லை என் கார் நீங்கள் யாருக்கும் யூஸ் பண்ணக்கூடாது, உனக்கு யூஸ் ஆகாத வந்து என்ன சொன்னேன்னா இன்னொருத்தருக்கு யூஸ் ஆகும். அது பல விதங்களில் வந்து என்ன சொன்னேன்னா நம்மளுடைய, ஏன்னா லக்கணம் என்பது தலை, அது வந்து ஸ்திரமாக இருந்தால்தான் அந்த மண்டையில் போய் வந்து என்ன சொன்னால் நமக்கு வந்து ஒரு டிப்ரெஷன், டேஞ்சர் ஜோன் மாதிரி தான் இருக்கும். மேச லக்கணம் வந்து எப்பயுமே ஒரு டேஞ்சர் ஜோன் தான். அந்த டேஞ்சர் ஜோனை வந்து சரி பண்ணுவதற்கு பிறரிடம் ஒப்படை, என்னை நீ இயக்கு, என்னுடைய மூளையை நீ இயக்கு, என்னை நீ செயல்படுத்து, என்னுடைய பொருள் தான், ஆனால் என்னுடைய பொருளை நீ டிரைவ் பண்ணு அப்படிங்கிற மாதிரி கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் செயல்பாடை மேசலக்கணமாக இருந்தால் மா மூ நம்மளுடைய மண்டையை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பெண்ணாக இருந்தால் ஆணிடம் ஒப்படைத்து விடு, ஆணாக இருந்தாலும் என்ன சொன்னால் பெண்ணிடம் ஒப்படைத்து விடு, அவங்க குடுமையை பிடிச்சி இழுத்து கொண்டு போயிடுவாங்க, நம்மளால் செயல்பட முடியாது. ஆனால் மேச லக்கணமாக பிறந்து அந்த லக்கணத்திற்குண்டான சேவை எந்த இடத்துல இருக்கிறானோ அதன் மூலமாக ஒரு சந்தோஷம் கண்டிப்பாக உண்டு. இதெல்லாம் வந்து என்ன சொன்னான்னா டிஎன்ஏ அஸ்ட்ராலஜின்னு சொல்லுவாங்க. டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி கிடையாது, ஆயாதி சக்கரம். இந்த ஆயாதி சக்கரம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இதுதான் உண்மையான பேர் ஆயாதி சக்கரம். இதற்கு வந்து என்ன சொன்னால் அடிப்படை பேசிக்கில் வந்து இது சார்ந்த விஷயம் இன்றைக்கி வரைக்கும் நான் வந்து பேசிகிட்டு இருக்கேன். இது பல மக்கள் எல்லாருமே என்ன சார், கல்வி என்பது போது எல்லாரும் எடுத்து எடுத்து வந்து இயம்புறாங்க. இதனுடைய உண்மையான சொரூபம் இன்னொரு இடத்துல என்ன இருக்குது, அதை வெளிவிடலை. அதை வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து காலத்தால் மக்களுக்கு பயன்படக்கூடிய அளவில் வந்து நான் செய்வேன் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதுக்குண்டான சார்ட்டெல்லாம் வச்சுருக்கு.
என்னென்ன மிருகங்களை வந்து என்ன சொல்கிறேன்னா பார்க்கணும், ஒவ்வொரு நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்க அப்படின்னு ஒரு கணக்கெல்லாம் இருக்குது. அதை வந்து காலம் எப்போ சொல்ல சொல்லுகிறதோ அப்போ சொல்லுவேன். அதனால் மேசபாவம் எப்போதும் நமக்கு ஒரு பயன்படாத பாவம். அது அதன் மேலே நம்ம வந்து என்ன சொன்னால் ரொம்ப இன்ஸ்பிரேஷன் வச்சு நாம் வந்து என்ன சொல்கிறோன்னா ரொம்ப எதிர்பார்க்கக்கூடாது அப்படிங்கிறத சொல்லியாச்சு. அதே அந்த மேசத்திற்கு உண்டான செவ்வாய் எந்த கட்டத்தில் இருக்கிறோம், மேசத்தை தவிர எந்த கட்டத்தில் இருந்தாலும் உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றியை வந்து ஒரு இடத்துல இல்லை இன்னொரு இடத்துல இருக்குங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்குவார். இது ஒரு ஆராய்ச்சி தன்மையான ஒரு இதுதான். இதை வந்து என்ன சொன்னால் படித்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு AthiiRagavan JaiBallajie. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம்.